பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான வார்த்தை சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். நான் வாசிக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். அது நம்முடைய பழக்க வழக்கம் இரத்தத்தோடு இரத்தமாயது கலக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்து நம் ஆண்டவரை துதித்து விட்டு, பைபிள் வாசித்து விட்டு, ஒரு பாடல் பாடி ஆண்டவருடைய ஆவியினாலே நிறைந்து அவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு நம்முடைய எல்லா குடும்ப காரியங்களையும் சிறுசோ பெருசோ அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால் அதை அப்படியே அவரிடத்திலே வாய் திறந்து சொல்லு. ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிக்காதீங்க. அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனால் நீங்கள் அதை சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒளிவு மறைவு இல்லாமல் இதையெல்லாம் போய் ஆண்டவர்கிட்ட பேசுவாங்களா? இது என்னுடைய அந்தரங்க பிரச்சனை, இதை போய் ஆண்டவர்கிட்ட நான் எப்படி பேசுறது? இல்லை இல்லை, அவருக்கு நம்முடைய எல்லாம் தெரியும். அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அவருடைய உள்ளத்தின் ஆழம் வரை அறிந்திருக்கிறார். தெரிந்தவர்கிட்ட அவருக்கு ஏற்கனவே தெரிந்த காரியத்தை திரும்ப சொல்றதுல ஒரு தப்பு இல்லை. தெரியாதவங்களா இருந்தால் நம்ம கொஞ்சம் மறைக்கலாம், இதெல்லாம் அசிங்கம், இதை போய் அவர்கிட்ட எப்படி சொல்றது? அவருக்கு எல்லாம் தெரியும். அவரிடத்துல ஓப்பனா பேசு, அதை அவர் எதிர்பார்க்கிறார். பர்திமேயு என்று ஒரு குருடர் இருந்தான். வழியருகே அமர்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே சத்தமிட்டு கூப்பிட்டான். கூட போனவங்க சத்தம் போட்டாங்க, அதட்டுனாங்க அவனை, பேசாம இருன்னாங்க. அவன் முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்ட பொழுது ஆண்டவர் நின்று அவனை என்னிடத்தில் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அவன் வந்து இப்போ ஆண்டவர் முன்னாடி நிற்கிறான். அவனுக்கு ஆண்டவரை பார்வை கிடையாது. அவனுக்கு ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய்?
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய்? அதே மாதிரி பெதஸ்தா குளத்தண்டையில் நிறைய வியாதியஸ்தர்கள் இருந்தாங்க. முப்பத்தெட்டு வருஷம் கை கால் அசைக்க முடியாதபடி வியாதியாய் படுத்திருந்த ஒரு மனிதனிடத்துல ஆண்டவர் போய் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நமக்கு என்ன பிரச்சனை? நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய குடும்ப வாழ்வில், பிள்ளைகள் காரியத்தில், கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள பிரச்சனை எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்லி பழகுங்க முதலாவது. இன்னைக்கு காலை தியானம் தான். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி ஒரு சடன் ஆபத்து வரும்போது இயேசுவேன்னு கூப்பிட நமக்கு தெரியணும். பல நேரங்களில் ஐயோங்கிறோம். ஒரு சடன் ஆபத்து வரும் பொழுது அவரை நோக்கி கூப்பிடுவதற்கு நம்ம எப்போ படிப்போம்னா, ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர்கிட்ட சொல்லி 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 பேச பழகி இருக்கணும். எதுவுமே ஒரே நாளில் வந்துடாது. அப்படி நீங்கள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்ல சொல்ல அனிச்ச செயலா ஒரு சடன் ஆபத்து வரும் பொழுது இயேசுவேன்னு கத்துவீங்க. ஆண்டவர் இறங்கி வருவார். ஆண்டவர் இறங்கி வருவார். எத்தனையோ சாட்சிகள் உண்டு. ஆண்டவரை ஆபத்து நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட்ட ஒருவரை கூட அவர் வெட்கப்படுத்துவதே கிடையாது. அவர்களை ஆண்டவர் சுகமாக்கி இருக்கிறார், விடுதலை செய்திருக்கிறார். அதன் பிறகு அவரை மகிமைப்படுத்துவார்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி நான் கூப்பிடணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே என்னுடைய எல்லா பிரச்சனையும் உங்கள்கிட்ட சொல்லி நான் பழகணும். இன்று முதல் சிறுசோ பெருசோ உமக்கு எல்லாம் தெரியுங்கிறதுனால நானும் ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்கிறேன். ஒரு சிறு பிள்ளையை போல பேசுகிறேன். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, நாங்கள் சிறியவர்கள், நீர் மகா பெரியவர். எங்களுடைய உள்ளந்திரியங்களை எல்லாம் ஆராய்ந்து அறிகிற தேவன், எங்களுடைய சகலமும் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆகவே ஒவ்வொரு நாளும் காலையிலே நாங்கள் எங்கள் குடும்பத்தின் சகல காரியங்களையும் பிரச்சனைகளையும் தேவைகளையும் உம்மிடத்துல சொல்லி பழக எங்களுக்கு இன்று இருந்து ஒரு புதிய ஜெப வாழ்வை தார். ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.